Hi friends, welcome to Nancy Tamil Channel. இன்னைக்கு
சுவையான கீரை போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் முந்நூறு கிராம் அளவு கடலை மாவு சேர்த்துருக்கேன். அதுக்கு மூணு ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அடுத்து மூணு கைப்பிடி அளவு பொடியாக கட் பண்ண கீரை சேர்த்துருக்கேன். கட் பண்ண மூணு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிட்டேன். ஒரு பெரிய சைஸ் கேரட் துருகிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். கேரட் உங்களுக்கு தேவைன்னா மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பச்சை மிளகாய் சேர்க்குறேன். ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நல்லா இடிச்சிட்டும் சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சமாக சமையல் சோடா சேர்க்குறேன். இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். அடுப்பில் பேன் வச்சு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ இந்த மாவை இந்த மாதிரி பால்ஸாக உருட்டி ஆயிலில் சேர்த்துக்கலாம். ஆயிலில் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளே நல்லா வேகும். இதை நீங்கள் பக்கோடா மாதிரியும் பொரித்து எடுத்துக்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய மெத்தடில் போண்டா Recipe போட்டிருப்பேன். இதே மெத்தட்லேயே நீங்கள் முட்டைக்கோஸை வச்சும் கோஸ் போண்டாவும் பண்ணலாம். அதுவுமே டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ ரொம்ப சுவையான கீரை போண்டா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு டொமேட்டோ கெச்சப், சட்னி நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணி சாப்பிட்லாம். நல்லா கிறிஸ்பியாகவும் சாஃப்டாகவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை மொத்தத்திலே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.